ஆனால் அங்கு உன்னோடு யாருக்கும் வர முடியாது. நீ தனித்து தான் வர வேண்டும், தனிமையில் தான் இருக்க வேண்டும். இது இருட்டின் வீடாவேன், தனிமையின் வீடாவேன், மண் வீடாவேன், புழு பூச்சிகளின் வீடாவேன் என்று ஒவ்வொரு நாளும் அந்த மண்ணறை நம்மை நோக்கி இந்த தகவல்களை எச்சரிக்கைக்காக நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கபர் இது ஒன்று சுவர்க்கத்துடைய பூஞ்சோலையாக இருக்கும் அல்லது நரகத்தினுடைய படுகுழியாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த கபர் ஒவ்வொரு நாளும் எங்களிடம் கேட்கின்றது, மா அஅதத்தலி, எனக்காக, ஏண்ட கபருடைய வாழ்வுக்காக, என்னை சந்திப்பதற்காக நீ என்ன சேர்த்தி வச்சிருக்கிறாய், என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய்? அன பைத்துல் குர்பா, நான் தனிமையின் வீடு, நீ தனித்து வர வந்து வாழவிருக்கும் வீடு, உன்னை சாப்பிடுகின்ற வீடு, புழு பூச்சிகளின் வீடு, என்னை சந்திக்க நீ என்ன இதுவரை செய்து வைத்திருக்கிறாய் என்று ஒவ்வொரு நாளும் அந்த மன்னரை எம்மை பார்த்து சொல்லிக்கொண்டே இருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மன்னராக இருந்தார்கள், முஸ்லிம்களுடைய ஒரு அரசியல் தலைவராக இருந்தார்கள். அவர்களுடைய கபருடைய வாழ்வு சம்பந்தமாக பல தகவல்கள் பதியப்பட்டிருக்கிறது. கபரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எம்மை நோக்கி சொல்லுகின்ற ஒரு ஐந்து விடயங்கள் அந்த கபரு சொல்லுகின்றது. அன பைத்துல் வஹ்தா, நான் தனிமையின் வீடாவேன், என்னுடைய தனிமை உன்னால் தாங்க முடியாது. ஃபஜ்அல் லக முஅனிசன், எனவே உன்னோட கூட இருக்கிறதுக்கு ஒருத்தரை கூட்டிட்டு வா. அதுதான் கிராஅத்துல் குர்ஆனில் கரீம். அதிகமாக குர்ஆன் ஓது, என்னுடைய தனிமைக்கு அந்த குர்ஆன் உனக்கு துணையாக இருக்கும். அது சொல்லும், நீ பயப்படாதே, நீ தனியல்ல, குர்ஆன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அந்த குர்ஆன் உனக்கு கபரிலே சொல்லும். அதே கபரு இன்னொரு தகவலை சொல்லுகின்றது. அன பைத்து துல்மா ஃபனவ்விர்னி பிஸலாத்தில் லைல், என்னுடைய கபரு, என்னுடைய வீடு, அது இருள் நிறைந்த வீடு. அந்த இருள் உன்னால் தாங்க முடியாது. அதற்கு நீ லைட் கொண்டு வரணும், லைட் செட் கொண்டு வரணும். அது என்ன? அதுதான் சுபகுக்கு முன்னால தஹஜ்ஜுதுல இருட்டுல எழும்பி நீ தொழுகின்ற தஹஜ்ஜுடைய தொழுகை இருள் நிறைந்த கபருக்கு அது பல்பாக மாறி உனக்கு பிரகாசம் தரும் என்று அந்த கபரே சொல்லுது. வேறொன்றையும் கொண்டு போய்த்து வெளிச்சம் எடுக்க இயலாது. மேலும் சொல்லுகின்றது, அன பைத்து துராப், நான் மண் வீடு. ஃபஹ்மிலில் ஃபிராஷ், எனவே அந்த மண்ணுக்கு மேல உன்னால் படுக்க முடியாது, படுக்க முடியாது, தூங்க முடியாது. நீ விரிப்பை கொண்டு வா. அந்த விரிப்பு என்ன தெரியுமா? அல் அமலு சாலிஹ், நல்ல அமல்களை உலகத்துல செய்துக்கோ, அது உனக்கு விரிப்பாக அமையும், அதுக்கு மேல நீ நிம்மதியாக தூங்கலாம். மேலும் சொல்லுகின்றது, அன பைத்துல் அஃபாஇ, நான் பாம்புகளின் வீடு, பாம்புகளின் வீடு. உன்னை அடக்கியதோடு பாம்புகள் எனக்குள்ளே வர தொடங்கிவிடும். எனவே நீ அந்த பாம்புகளை விரட்டுகின்ற ஆயுதத்தை கொண்டு வா. அந்த ஆயுதம் தான் நீ அதிகமாக அல்லாஹுடைய பெயரை சொல்லுவது, அவனை திக்ரு செய்வது, அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள். அது உங்களுக்கு அந்த கபருக்குள்ளே வருகின்ற பாம்புகளை விரட்டி அடிக்கின்ற ஆயுதமாக மாறும். மேலும் சொல்லுகின்றது, அன பைத்து சாயில் முன்கர் வனக்கீர், என்னுடைய வீட்டுக்குள்ளே முன்கர் நக்கீர் அலைஹிமா மினல்லாஹி சலாம், பயங்கரமான பயங்கர தோற்றத்தை உடைய பயங்கரமான மலக்குமார்கள் வரவிருக்கிறார்கள். எனவே அதிகமாக உன்னுடைய வாழ்விலே கலிமா ஷஹாதா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அதனை அதிகமாக சொல்லு, அதனுடைய அர்த்தத்தை விளங்கு, அல்லாஹுவை மதித்து வாழ், ரசூலுல்லாஹ் அவர்களுடைய கட்டளைகளை பேணி நட. இது அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதிலாக அமையும். என்னுடைய இடம் இருக்கிறதே அபுக்க சாலிஹீன், நல்லவர்கள் கூட கபரில் வந்து அழுகிறார்கள். முன்னோர்கள், நல்லோர்கள், சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள் கபரை கண்டு அழுதார்கள். கபரின் காட்சி நல்லவர்களை அளவைத்தது, உலமாக்களை அளவைத்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறையை கண்டால் அழுவார்கள், அழுவார்கள். ரசூலுல்லாஹ்விடத்தில் இருப்பீர்கள், நரகத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள், சுவர்க்கத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள். மண்ணறைக்கு வந்தால் பார்த்து தேம்பி தேம்பி தாடி நனைகின்ற அளவுக்கு நீங்கள் அழுகின்றீர்களே என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், இது சாதாரண இடமா? அவ்வளவு மனாசிலில் ஆகிரா, கபருதான் ஆகிரத்துல நாங்க சந்திக்கவிருக்கின்ற பல ஸ்டெப்ஸ்ல முதலாவது ஸ்டெப்ஸ் கபர். இங்க தப்பினா எல்லா இடத்துலயும் தப்போம், கபூர்ல மாட்டினா எல்லா இடத்துலயும் மாட்டி நரகம் போயிடும். எனவேதான் ஒவ்வொரு மனிதனும் கபருடைய வாழ்விலே தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஹாரூன் ரஷீத் அவர்கள் மரண படுக்கையிலே இருந்தார்கள். சொன்னார்கள், இப்படியே என்ற உடம்ப தூக்கிட்டு போயிட்டு என்னை அடக்கவிருக்கின்ற கபரை எனக்கு காட்டுங்கள். மரண படுக்கையில மையவாடியை கூட்டு போயிட்டு என்ன அடக்கவிருக்கின்ற என்ற கபரை காட்டுங்கன்னு சொன்னார். சுமந்து சென்றார்கள். அந்த கபரை பார்த்ததோடு அவர்கள் அழுது விட்டார்கள். பிறகு அவர்களுடைய நண்பர்களை பார்த்து சொன்னார்கள், மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய சொத்து, என்னுடைய பணம், என்ற சம்பாத்தியம் இங்க எனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாது. ஹலக அன்னி சுல்தானியா, நான் முஸ்லிம்களுடைய தலைவராக இருக்கின்றேன், ஆனால் அங்க தலைவர் கதை கதைக்கலாம், அந்த இடத்துல என்ற அமல் மட்டும்தான் என்னை பாதுகாக்கும் என்று சொல்லிவிட்டு வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி சொன்னார்கள், இப்பொழுது இருளாக இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிதான் ஆகணும். இது போல நீங்கள் வாழுகின்றீர்கள், ஒரு நாள் இந்த வாழ்க்கை முடிந்து கபருக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சென்றுதான் ஆக வேண்டும் என்று.